அனைவருக்கும் வணக்கம். உலக செய்தி முதல் உள்ளூர் செய்தி வரை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சியான் வாய்ஸ் டிவி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர், சத்துணவு கொடுத்த சரித்திர நாயகர், ஏழை மக்களின் மனதில் இன்றளவிலும் நீங்காத இடம் பிடித்தவர், ஏழைகளுக்கு அயராது உழைத்த பாடுபட்ட ஒப்பற்ற தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை மாணவர்களுக்கு எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை செய்தவர். பெண்களுக்கு பாதுகாவலராக இருந்த வீர மங்கை, இரும்பு பெண்மணி புரட்சி தலைவி அம்மா. இருவரும் தலைவர்களை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட தொண்டர்களை அரவணைத்து இன்றளவிலும் அனைவருடைய மனதிலும் நின்று கொண்டிருப்பவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஐயா அவர்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் சென்னை ஜார்ஜ் கோட்டையில் 234 சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சிப்பீடத்தில் அமர்வார் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RK Ravichandran அவர்கள் இன்றளவிலும் என்றளவிலும் மக்கள் மனதிலும் விருதுநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் மனதிலும் நீங்காத இடம் பிடித்த மண்ணின் மைந்தர், எங்களுக்கெல்லாம் பாசமாக அழைக்கக்கூடியவர் RK Ravichandran அவர்கள். MSR Rajavarman ex MLA, Ethirkottai Subramanian ex MLA போன்ற தலைவர்களெல்லாம் எங்களை வழிநடத்தி வருகின்றனர். விருதுநகர் கிழக்கு மாவட்ட அம்மா பறவை மாவட்ட துணைச் செயலாளராக என்னை பொறுப்பு வகித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.